திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்த நிலையில் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அரவிந்திடம் கேட்கலாம். அரவிந்த், வணக்கம். பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்ததற்கான காரணமாக மருத்துவமனை நிர்வாகம் என்ன கூறுகிறது? இது பற்றி உறவினர்கள் கூறுவது என்ன? முழு தகவல்களையும் பதிவு செய்யுங்க.
திருப்பத்தூர் ஆம்பூர் கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜய். இவரது மனைவி துர்கா தேவி பிரசவ வழியே வந்து கடந்த 10ஆம் தேதி ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்று இரவே துர்கா தேவிக்கு பிரசவம் நடைபெற்றுள்ளது. பிரசவம் நடைபெற்ற போது ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் யாரும் பணியில் இல்லை எனவும் கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் பணியில் இருந்த செவிலியர்கள் துர்காதேவியின் உறவினர்கள் அழைத்த போது அலட்சியமாக பதிலளித்ததாகவும், பின்னர் துர்காதேவிக்கு சிகிச்சை அளித்து பிரசவம் பார்க்கப்பட்ட நிலையில் துர்காதேவிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. துர்காதேவிக்கு பெண் குழந்தை பிறந்த பிறகு துர்காதேவிக்கு ரத்தப்போக்கு அதிகரித்ததால் அங்கு பணியில் இருந்த செவிலியர்கள் காலை வரை அவரை சிகிச்சை அளித்து வந்துள்ளனர். பின்பு அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் சோபனா தேவி அங்கு வந்து ஷாமலா அங்கு துர்காதேவிக்கு சிகிச்சை அளித்து பின்னர் அவரை தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்துள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அங்கிருந்து சேலம் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். மேல் சிகிச்சைக்காக நேற்று இரவு சேலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட துர்காதேவி அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் துர்காதேவிக்கு ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் உரிய முறையில் சிகிச்சை அளிக்காமல் தவறான சிகிச்சைகளை அளித்ததே துர்காதேவியின் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி துர்காதேவியின் உறவினர்கள் மற்றும் அவரது கணவர் விஜயின் உறவினர்கள் ஆம்பூரிலிருந்து பேரணாம்பட்டு செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த ஆம்பூர் டிஎஸ்பி அறிவழகன் மற்றும் மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் கண்ணகி ஆகியோர் துர்காதேவியின் உறவினர்களிடையே பேச்சுவார்த்தை மேற்கொண்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனை மருத்துவ அலுவலர் சாமலா தேவி மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு துர்காதேவியின் உறவினர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் துர்காதேவி பிரசவித்த பெண் குழந்தையானது தற்போது திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் தீவிர கண்காணிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அரவிந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.